பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்தது, சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது. ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களுக்கு ஒரு உவமையை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே விதைக்கிற ஒருவனை குறித்து அவர் சொன்னார். இந்த உவமையில் விதைக்கிறவன் சுயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். அந்த விதை சுவிசேஷ வசனம், அர்த்தம் தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. பூமியானது மனுஷனுடைய இருதயத்தை காண்பிக்கிறதா இருக்கிறது. அதிலே விதைக்கிறவர் விதையை விதைத்திருக்கிறார். நல்ல நிலம் புத்தியுள்ளவர்களாய் தேவனுடைய வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொள்கிறவர்களை எடுத்து காண்பிக்கிறது. அவர்கள் அந்த வசனத்தை கேட்டு அந்த வசனத்தின்படி தன்னை சோதித்து பார்க்கிறார்கள். இன்னும் தம் பாவ நிலைமையை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அதை கேட்டு விட்டுவிடாதவர்களாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உண்மையான இருதயத்தோடு மனம் திரும்பி வருகிறார்கள். மனுஷன் தன்னுடைய கிரியையினாலே தனக்கு பரலோகத்தையோ அல்லது ரட்சிப்பையோ பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ரட்சிப்பு தேவனால் மட்டும்தான் கிடைக்கும். அர்த்தம், தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிப்பின் வழியை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலி உயிர்த்தெழுதலின் மூலமாய் தேவன் உண்டாக்கியிருக்கிறார். ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிற இந்த வழியின் மேலே விசுவாசம் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ, பிரச்சனை வருவதற்கு முன்பாகவே அதற்கென்று ஆயத்தப்படக்கூடிய புத்தியுள்ள மனிதனுக்கு ஒப்பாயிருக்கிறான். நீங்களும் புத்தியோடு சுவிசேஷ வசனத்தை கேட்கிற மனிதர்களாய் மாறி தம் வாழ்க்கையிலே பாவத்தினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு விடுதலை பெற தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.